ஆர்த்தி, ஆர்த்தி, நேற்று நைட்டு டிவி நியூஸ் பாத்தியா?
பார்த்தேங்க, நியூஸும் பார்த்தேன். நியூஸ்ல நீங்க ரொம்ப அக்கறையோட சமூக சேவை செஞ்சதையும் பார்த்தேன்.
பாவம், பெத்தவங்க எல்லாம் கதறி அழுது பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது.
நல்ல காரியத்துக்கு போனீங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா வெளியூர் லாட்ஜில வயசு தனியா உட்கார்ந்துட்டு இருப்பாளே, அவளுக்கு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லணும்னு உங்களுக்கு தோணலையா?
ரெண்டு தடவை ட்ரை பண்ணமா, ரெண்டு தடவை நீ மெட்ராஸ் தங்கல் பேசிட்டு இருக்கதா சொன்னாங்க. அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீயும் வந்து உன் துணிமணி எல்லாம் மடிச்சு பெட்டியில வையே. நம்ம ரெண்டு பேரும் உடனே மெட்ராஸ் போறோம். துணியெல்லாம் மடிச்சு வைக்க சொன்னேன்.
என்னங்க நம்ம ஹனிமூனுக்கா புறப்பட்டு வந்திருக்கோம்.
இருக்கலாமா? அதை விட முக்கியமான வேலை இருக்கு. டிக்கெட் எல்லாம் கூட போட்டாச்சு. சீக்கிரம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ஒரு பில்டிங் டேமேஜ் ஆகி விழுந்துருச்சு. இதெல்லாம் அங்கிருந்து எடுத்து வந்தேன். அந்த கட்டடம் கரெக்டா கட்டினதானு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. செக் பண்ணி சொல்ல முடியுங்களா?
பள்ளி கட்டிடம் இடிந்து நூத்தி ஐம்பது பேர் பலி. கலப்பட சிமெண்டே காரணம். மந்திரி மீது ஞானப்பணம் வழக்கு.
சாரதி என்ன அன்னைக்கு என்னமோ ஞானப்புல ஆசிரியர் துப்புரி சிங்கம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு, மந்திரி ஜெயில போட போறாருன்னு சொன்னீங்க. செய்தியை படிக்கிறேன் கேளு. பள்ளி கட்டிடம் இடிந்து நூத்தி ஐம்பது பேர் பலி, திடீர் நிலச்சரிவே காரணம், மந்திரி மீது ஞானப்பழ வழக்கு தள்ளுபடி, நிபுணர்கள் கருத்து ஏற்பு, நீதிபதி தீர்ப்பு.
அது எப்படிப்பா கலப்பட சிமெண்ட் தான் காரணம்னு ஞானசுரை நிரூபிச்சிருக்காரு.
அதெல்லாம் விளம்பரத்துக்கான ஸ்டண்ட். அது மட்டும் இல்ல, அந்த ஆளு கொஞ்சம் கிராக்கு.
என்னங்க உள்ள வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆர்த்தி, மத்தியானம் சாப்பாடு நேரத்துல பேசிக்கலாம். நான் முக்கியமான தலையங்க எழுதிட்டு இருக்கேன்.
உங்க தலையங்கத்தினால நாட்டோட தலையெழுத்து மாறிட போறது இல்ல.
கரெக்ட்,
ஆர்த்தி, நான் செய்யற தொழிலை தெய்வமா நினைக்கிறவன். தயவு செஞ்சு அதை பத்தி தரக்குறவா பேசாத.
அந்த தொழில் எனக்கு பிடிக்கல.
ரொம்ப கரெக்ட். இதை விட நாம பழைய பேப்பர்களையே வச்சிருக்கலாம்.
சரி, உள்ள போ. உள்ள போமா, வர்றேன். ஏன் ஆர்த்தி, என்ன ஆயிடுச்சுன்னு இவ்வளவு கோவப்படுற?
ஊர்ல யாரோ எப்படியோ போறாங்க, அதை பத்தி உங்களுக்கு என்ன? அன்னைக்கு ஸ்கூல் எடுத்து போச்சுன்னு போய் உதவி பண்ணீங்க, பத்தாயிரம் விட்டுற வேண்டியதானே? எதுக்கு கோர்ட்டு கேஸ் தேவையில்லாதெல்லாம் தூக்கி தலையில போட்டுக்கிறீங்க?
முன்னூறு குழந்தைங்க இறந்துட்டாங்க, இருநூறு குழந்தைங்க அடிபட்டு ஆஸ்பத்திரியில படுத்திருக்காங்க. அதுல நம்ம குழந்தைங்க இருந்திருந்தா நீ இந்த மாதிரி பேசுவியா?
அதெல்லாம் சரிதான் மாப்பிள. நாட்டுல ஆயிரம் பேர் ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க. அதெல்லாம் கண்டிக்கிறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் தான் கவர்மெண்ட் இருக்க.
அந்த கவர்மெண்ட்ல சில பேர் சரியில்லைங்க. ஒரு பத்திரிக்கையாரங்கிற முறையில அவங்கள தட்டி கேட்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
இப்ப தட்டி கேட்டு என்ன சாதிச்சீங்க? கோர்ட்டுக்கு போய் நஷ்டப்பட்டீங்க, பத்தாதுக்கு ஜனங்க கிட்ட பைத்தியக்காரன் கிறுக்கேன்னு பேர் வாங்கிட்டீங்க, அவ்வளவுதானே?
உண்மைக்கு என்னைக்குமே சோதனை வரத்தான் செய்யும்.
போதும் உங்க பொது சேவை. நாட்டை கவனிக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க. இன்னில இருந்து நீங்க வீட்டை மட்டும் பாருங்க.
சில தவறான அரசியல்வாதிகளாலதான் நம்ம நாடு இன்னைக்கு மோசமான சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அதை ஜனங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் பத்திரிகையை நடத்துறேன்.
மத்தவங்களை பத்தி எனக்கு கவலை இல்ல, எனக்கு புருஷன் தான் முக்கியம்.
எனக்கு நீயும் முக்கியம், ஜனங்களும் முக்கியம்.
வணக்கங்க. ஐயா தெரியுதுங்களா? எதிர்கட்சி தலைவர் தென்றல் தமிழரசன்.
என்னப்பா அது, வள்ளுவர் வீட்டிலேயே குரலா? பத்திரிகை ஆசிரியருக்கு தெரியாத தலைவர்களா? தம்பி, ரொம்ப நாளா நான் உங்க பத்திரிகையோட வாசகன். நாட்டுல நடக்கிற அராஜகங்களையும் ஊழல்களையும் ரொம்ப துணிச்சலா நீங்க தோலுரிச்சு காட்டுறீங்க. நான் பத்து மேல ஏறி பேசுறதும் சரி, உங்களோட ஒரு பக்க தலையங்கமும் சரி, உங்க பேனா அப்பொழுது கூர்மையானது.
ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்த விஷயம்
உங்களுக்கு தெரியாது இல்ல, தனிமரம் தோப்பாகாது, ஊர் கூடி இழுத்தாத்தான் தேரு. நீங்க ஒத்தையாளா இருந்து போராடுறதை விட எங்க இயக்கத்துல சேர்ந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்த நாட்டுல மறுமலர்ச்சி உண்டாக்கலாம்.
என்ன மன்னிச்சிருங்க. ஜனங்க கிட்ட விழிப்புணர்வு வரணும். அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் பத்திரிகை நடத்திட்டு இருக்கேன். நான் ஏதாவது ஒரு இயக்கத்துல சேர்ந்தேன்னா அப்புறம் ஜனங்க என்னையும் ஒரு அரசியல்வாதியை தான் பார்ப்பாங்க. அதோட என் பத்திரிகையும் ஒரு சாராருக்காக நடத்தப்படுற பத்திரிகை மாதிரி ஆயிரும். அதனால நான் இப்ப இருக்கிற மாதிரியே எப்போ இருக்க விரும்புறேன்.
இந்த கர்மாந்திரத்துல நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா. இல்ல இந்த கேட்டுக்கு இருக்கிற ஜெய்கன் சொல்லவோ, இந்த பத்திரிக்கையில பிஸியா பசியா கூட சுத்துறாங்களே அவங்கள பாக்குறதுக்கோ அல்ல. நீ உள்ள போ. இதுல எவனாவது ஒருத்தன் இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன்.
சரி பாஸ். நல்ல வேலை யாரும் இல்ல,
எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
யாரும் கவனிக்கல போல இருக்கு. தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டாரு.
டேய் நல்லா பாத்தியா, நான் சொன்னவனுக்கு எவனுமே இல்லையே.
ஒரு ஈ காக்கா கூட இல்ல. வாங்க பாஸ் போலாம்.
சரி நீங்க போங்க,
அஞ்சு அஞ்சு வாக்கி.
பாஸ், என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே.
அதை புடிங்க வெளியேறிடா.
வாங்க உட்காருங்க.
அடே வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. தியாகிப்பா, காந்தி மாதிரியே சட்டை இல்லாம இருக்காரு. நல்லா கால் மேல கால் போட்டு உட்காரு உட்காரு.
தாத்தா ஒரு சின்ன வேலை இருக்கு, உள்ள வாங்க.
ஏண்டா சட்டை போடலன்னா நீ காந்தியா?
அவர் தானே சொன்னாரு.
அவன் கிறுக்கு சொல்லுவான், நீ எப்படி சேர்ந்து உட்காரலாம்?
உட்காரட்டு அவர் அடிப்பாரு.
இப்ப நான் அடிப்பேன்.
இங்க பாருங்க, முனியாடி சாவு ஒண்ணுக்கு பத்து.
சரி போடா போடா.
பாஸ் வணக்கம்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா?
வணக்கம் ஐயா.
ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. அவரு உள்ளதானே இருந்தாரு, பாக்கலையா? என்னங்க
இந்தமா, நான் உன்னைத்தான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்?
இங்க பாருமா, நம்ம லெவல் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும். மாப்பிள்ளை இருக்கிற சூழ்நிலைக்கு மினிஸ்டர் கிட்ட எல்லாம் போய் மோதுறாரா, ஊருக்குள்ள கசமுசான்னு பேசிக்கிறாங்க. ஒன்ன வேற நான் இந்த மாதிரி பார்க்கணுமா? ஐம்பது லட்சம் ரூபாய் முதலீடு போட்டு ஒரு பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அதுல சேர்மன் போஸ்ட் ஏத்துக்கிட்டு கால் மேல கால் போட்டு உட்கார சொல். என்ன யோசிக்கிற?
இல்லங்க, அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டார். என்னங்க கொஞ்சம் இப்படி உட்காருங்க,
என்ன விஷயம்?
உட்காருங்க சொல்றேன்.
அண்ணன் உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு.
எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
நில்லுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரியாதா? அவர் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு, நீங்க பாட்டுல போறேன். அண்ணன்
இதை நான் பேசிக்கிறேமா, நீ போய் காய் போட்டு கொண்டு வா. கொஞ்சம் நிதானமாக போட்டு வா. மாப்பிள்ளை கொஞ்சம் கிட்ட வர்றீங்களா?
பரவாயில்ல, அப்படியே சொல்லுங்க.
சரி நானே வர்றேன். மாப்பிள்ளை நான் என்ன சொல்றேன்னா,
ரகசியம் தானே. பாரதியார நேற்று ராத்திரியே பாண்டிச்சேரி அனுப்பிச்சிட்டேன், போயிட்டாரு.
தாத்தா, பாரதியார் நம்ம ஆபீஸ்ல தான் இருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்க.
பாரதி புரட்சி புயலே.
மாப்பிள்ளை ஆனை மேல ஏறலாம்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா குடுப்புல கழுத மேய்க்க கூட இல்லையே. கோமணம் கட்டுறதுக்கே உங்களுக்கு வக்கில்ல, இதுல நீங்க முண்டாசுக்கு ஆசைப்படலாமா? இது பாருங்க, தினம் என் வீட்டுல வந்து எத்தனையோ பிச்சைக்காரங்க திருட்டு போறானுங்க. நீங்களும் வீட்டோட வந்து உட்கார்ந்து மூணு வேளை கொட்டிங்க. ஆஹ் கொட்டிக்கங்க.
இத பாருங்க, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இனிமே எந்த காரணம் கொண்டும் என் வீட்டு பக்கம் வர வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க.
உட்காருங்க அண்ணே. எதுக்கு அவர் வெளியே போக சொல்றீங்க?
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொல்லிட்டாரு? நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு பைனான்ஸ் கம்பெனி ஏற்பாடு பண்றேன், அதுல சேர்மன் போஸ்ட்ல உட்காருங்கன்னு சொன்னார். இது என்ன தப்பா?
அதேதான்.
ஆர்த்தி, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது.
இல்ல, இது நாள் வரைக்கும் உங்களை பத்தி தான் எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் உங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு.
அம்மாமா விடுமா.
கல்லுனாலும் கணவன், புல்லுனாலும் புருஷன், நீதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மாப்பிள்ள என் தங்கச்சி கண்கலங்காம பாத்துக்குங்க.
ஆர்த்தி, உங்க அண்ணன் நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
போதுங்க, நீங்க அண்ணனுக்கு கொடுத்த மரியாதை
அசையாத, ஒரு அடி அசைஞ்ச உன்னை உயிரோட எரிச்சிடுவேன்.
தாத்தா வந்தே மாதரம்.
நீ நடிக்கிற, உதட்டளவுல பேசுற, உள்ளத்துல உணர்ச்சி இருந்தா இப்படி அந்நிய சிலுக்குல குறுக்குவியா? உன்னை விட மாட்டேன், கொளுத்துவேன்.
தாத்தா தாத்தா, அரியா சிறுவன் தெரியாம பண்ணிட்டான். ஒரு பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட மாட்டீங்களா? சும்மா இருங்க. அதே மாதிரி உயிர் பிச்சை கொடுங்க தாத்தா.
அவனை ஒழிக்கணும்னு எனக்கு எண்ணம் இல்ல, அந்நிய துணியை ஒழிக்கணும். அதனால
தாத்தா இருங்க, உங்களுக்கு துணி கொடுத்தணும் அவ்வளவுதானே. உங்களுக்கு உயிர் முக்கியமா துணி முக்கியமா?
என்னடா சொல்ற?
உயிர் மேல ஆசை இருந்தா துணியை கழட்டிருங்க.
இந்த சனினே எனக்கு வேண்டாம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
உட்கார். மாரிப்பா, உங்க அப்பா ஒரு ரிக்ஷா தொழிலாளி. எதிர்காலத்துல நீயும் ரிக்ஷா எடுத்தா நல்லா இருக்கும். ஏழைங்க எல்லாம் படிப்படியா முன்னுக்கு வரணும்டா. ஏதோ ஒரு அஞ்சாம் கிளாஸுக்கு போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆவாங்க. நீ ஒன்னாம் கிளாஸ்லயே அஞ்சு வருஷமா உட்கார்ந்தா எப்படிடா? கணக்கு கூர்ந்து கவனிக்கணும். இத பாரு, பத்து இருக்கா? இதுல அஞ்சு போகுது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு போச்சா? மீதி எவ்வளவு?
ஆறு.
ஆறு எப்படிடா வரும்? அஞ்சு தாண்டா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நீ என் கை நீட்டி என்ன?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறுதான். நீ சம்திங் ஸ்பெஷல். உன் விரல் என்ன வேண்டாம், என் விரல் என்ன? இதுல ஆறு இருக்கா? ஆறுல வந்து இப்ப மூணு போக போகுது. ஒண்ணு போச்சு, ரெண்டு போச்சு, மூணு போச்சு. மீதி எவ்வளவு? நல்லா என் விரல்ல எண்ணி பார்த்து சொல்லு.
என்னங்க என்னங்க கொஞ்சம் உள்ள வாங்களேன்.
குழந்தைங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறமா, தயவு செய்து தொந்தரவு பண்ண வேண்டாம். மாரிப்பா, மூணு போச்சுன்னா மீதி எவ்வளவு?
என்னங்க என்னங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நல்லா பார்த்து சொல்லு. ஓ, ஏற்கனவே முட்டை வாங்கிட்டு வந்திருக்கான், கொஞ்சம் பாடம் நடத்தி விட.
பிளீஸ் ஒரு நிமிஷம் உள்ள வாங்களேன்.
ஒரு நிமிஷம் கிடையாது, அரை நிமிஷம் கிடையாது. எதா இருந்தாலும் ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல பேசிக்கலாம். ஆறு, ஒண்ணு போச்சு, ரெண்டு போ.
மாப்பிள்ள, பாப்பா உங்ககிட்ட ஏதோ தனியா பேசணும் போல இருக்கு.
புரியாம பேசாதீங்க ஆயம்மா. ஏற்கனவே குழந்தைங்க சரியா படிக்க மாட்டேங்குது, இதுல வேற பாடம் நடத்தும் போது நீங்க வந்து தொந்தரவு பண்றது என்ன அர்த்தம்? இனி டேய் என்ன சுகாரா, இனிமே தினம் எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் தயவு செஞ்சு வீட்டுல இருக்கிற எல்லாரும் வெளியே போயிருங்க. பத்து மணிக்கு மேல வந்தா போதும்.
இது பாருங்க, நான் ஒண்ணும் உங்களுக்கு கேபரே டான்ஸ் ஆடுறதுக்காக கூப்பிடல. டாக்டருக்கு போனேன். டாக்டர் நான் கர்ப்பமா இருக்கிறதா சொன்னாங்க.
என்ன மன்னிச்சிரு ஆர்த்தி, பிளீஸ் பிளீஸ். வேணா என்ன ரெண்டு அடி அடிச்சிரு. இவ்வளவு சந்தோஷமான நேரத்துல அழாதம்மா. டாக்டர் என்ன சொன்னாரு? கர்ப்பம்னு சொன்னாரா?
என்ன
பாக்குறேன்,
இப்ப என்ன தெரியும்?
ஒரு சின்ன அசைவு எழுதி ஏதாவது தெரியுதான்னு பாக்குறேன். டேய், என்ன இங்க வேடிக்கை? போங்க, போய் கணக்கு போடுங்க.